நாங்கள் பாத்ரூம் போக முடியாத, கக்கூசுக்கு போக முடியாத, வயிறெல்லாம் அடி வயிறெல்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்காக, உங்களுக்காக, எனக்காக உழைச்ச தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அடாவடியாக காவல்துறை அவர்களை கைது செய்திருக்கிறது அப்படிங்கிறது மன உளைச்சலுக்குள்ளாக்குற விஷயமா இருக்கு. பதிமூணு நாட்கள் போராட்டத்திற்கு பிறகு பதினாலாவது நாளாக இரவுல வைத்து அந்த மிட் நைட்ல கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன? இந்த கைதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? கைதிற்கு பிறகு என்ன நடந்திருக்கு? தூய்மை பணியாளர்கள் எந்த அளவுக்கு இந்த கைதுனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி உங்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒரு நாயகி நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஃபர்ஸ்ட் இஷ்யூ என்னன்ட்டு தெரியாதவங்களுக்கு உங்களுக்கு இஷ்யூ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சென்னை மாநகராட்சியில் இரண்டு மண்டலங்களில் உள்ள தூய்மை பணியாளர்களை நாங்கள் தனியார் மயமாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராம்கி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் கொடுத்து மாநகராட்சி வந்து எங்களை வந்து நீங்கள் சிட்டியை வந்து தூய்மையாக வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் கொடுத்து தங்களுடைய தூய்மை பணியாளர்களையும் கொடுத்து ஒரு புரோக்கர் மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் எங்கள் சிட்டியை தூய்மையாக வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு பேரத்தை பேசி ஒப்படைச்சிட்டாங்க. இந்த ஒப்படைச்சதில் தூய்மை பணியாளர்களுக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது. பதினஞ்சு வருஷமாக அரசுக்காண்டி உழைச்ச, மக்களுக்காண்டி உழைச்ச, பொது நலனை காக்கிறதுக்காண்டி உழைச்ச தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு அவமானப்பட்டாங்க, அசிங்கப்பட்டாங்க, ஏமாற்றப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ரிப்பன் மாளிகை முன் கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு நாள் ரெண்டு நாளுடைய வேதனை கிடையாது, கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள் அங்கே வெயில்லையும் மழையிலையும் சூடு பிடிச்சிரும். அப்படி வெயில் அடிச்சிட்டு இருக்குது. ஒரு சின்ன தார்ப்பாய் மாதிரி கட்டி வச்சு அதில் எஞ்சி நிற்க கூட முடியாது, நாலடி எஞ்சி நின்னாலே தலை தட்டும். அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில கீழே சூடு தரையில உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம தான் பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டோமே, இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணிடுவாங்க, பணி நம்மளுக்கு, நம்ம பணி நம்மளுக்கு தான், நம்மளை யாரும் வேலையை விட்டு தூக்க முடியாது, சம்பளமும் நம்ம நல்லா வாங்குறோம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது தனியார் மயமாக்குறது மூலமா கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் இழப்பு தொழிலாளர்களுக்கு ஏற்படுகிறது. தனியார் மயமாக்குனா பணி நிரந்தரம் கிடையாது, எப்போ வேணால் வேலையை விட்டு தூக்குவான், எப்போ வேணால் வடக்கனை கொண்டு வந்து வேலையில் சேர்ப்பான். இப்படிங்கிற ஒரே பயத்துக்காண்டி தான் தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு தனியார் மயமாக்க வேண்டாம், மாநகராட்சியை உங்கள் கையில் வச்சு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ரிப்பன் மாளிகை முன் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்களா, இதுதாங்க இஷ்யூ. பதிமூணு நாளாக போராட்டம் நடத்தின பிறகும் ஒருத்தவங்க கூட, ஒரு அரசு அதிகாரி, ஒரு மேயர், ஒரு சேகர் பாபு, ஒரு கே என் நேரு, ஒரு தங்கம் தென்னரசு, ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து எட்டி பார்க்கல அப்படிங்கிறது மிகவும் மன உளைச்சலுக்குள்ளான விஷயமா இருக்கா? அவங்கள அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, பேச்சுவார்த்தை என்ன நடத்துறீங்கன்னு கேட்டா பேச்சுவார்த்தையா, பேச்சுவார்த்தை நடத்தணும்னு உங்களுக்கு யார் சொன்னா? அவ்வளவு திமிரில் பேசுறாருங்க சேகர் பாபு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல. நீங்க எந்த பிரஸ்?
நீளம் போச்சு.
அப்படிலாம் அது பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
நல்லா நினச்சி பார்த்துக்கோங்க சேகர்பாபு அவர்களே, இன்னும் ஒரு பத்து மாதம் தான் இருக்குது. அந்த பத்து மாதம் கழித்து நீங்கள் மக்கள்கிட்ட வந்து இப்படி நிற்கணும். அதை நினச்சி பார்த்து அந்த திமிரில் நீங்கள் பேசுங்க. அவ்வளவு திமிரு சேகர் சேகர் பாபு அவர்கள்ட்ட என்ன பேச்சுவார்த்தையை நடத்துனீங்க அப்படின்ட்டு கேட்டதுக்கு அவருக்கு அவ்வளோ கோபம் வந்துடுச்சு. சென்னை மேயர் பிரியா அவர்கள் ஏற்கனவே ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தாங்க தனியாக. அடுத்த கேள்விகளை சமாளிக்க முடியல, சேகர் பாபு அவர்களோடயே தான் இருக்கிறாங்க. எங்கே தனியாக போய் மாட்டிக்கிட்டா நம்ம எதுவும் வளரிடுவோமோ அப்படின்ட்டு சேகர் பாபு அவர்கள் அவங்களை பிரியா அவர்களை அடக்கி அடக்கி அப்படியே வச்சுக்கிறாங்க. தனியாக அப்படியே ஏதாவது ப்ரெஸ் மீட் வச்சாலுமே மேயர் அப்படிங்கிற ஒரு முறையில் எழுதி வச்சுக்கிறாங்க, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த செய்தி சேனல்கள்லாம் செய்தியாளர்கள் செய்தி வாசிப்பாங்க தெரியுமா, அந்த செய்தி வாசிக்கிற மாதிரி அவங்க பாட்டுக்கு செய்தி அவங்க படித்ததை ஒப்பிக்கிறாங்க, கிளம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. கேள்வி செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்புறாரு, இவங்க ஒரு பதிலை சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க சொல்கிற முக்கால்வாசி பதில் எங்கள் கழக தலைவர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு இவ்வளவு செய்திருக்கிறார், கூட உணவு அருந்திருக்கிறார். உணவு தானங்க அருந்துனீங்க, வேற எதுவும் தங்கம் தகரம்னு எதுவும் கொடுத்தீங்களா? சாதாரண உணவு அருந்தினதை டீ வாங்கி கொடுத்ததை இன்ன வரும் சொல்லி காட்டிட்டு இருக்கிறீங்க நீங்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதையே நீங்கள் என்ன அளவுக்கு சொல்லி காட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறது தான் மனசுக்கு மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த இரவு கைதில் என்ன நடந்துச்சு? பதிமூணாம் தேதி இரவு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நாற்பதுக்கே காவல்துறையினர் அங்கே ரிப்பன் மாளிகை முன் குவிக்கப்பட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பரபரப்பை கிளப்பினப்பமே தெரிஞ்சு போச்சு கைது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கேட்டதுக்கு நாங்கள் நீதிமன்ற உத்தரவோடு வந்திருக்கிறோம். நீதிமன்றத்தில் நீங்கள் என்ன சொல்லி உத்தரவு வாங்குனீங்க? வயலன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க, நியூசன்ஸ் கிரியேட் பண்ணாங்க. யார் கிரியேட் பண்ணா? ரிப்பன் மாளிகையில் அந்த பிளாட்பாரத்தில் தார்பாய் மேலே போட்டு கீழே தரையில் உட்காந்து சூட்டுலையும் மழையிலையும் வெயிலையும் அவங்க போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிறாங்க, மக்களை நியூசன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க, தேவையில்லாத நியூசன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத காரணங்களை நீதிமன்றத்திட்ட சொல்லி இவங்களை கைது பண்ண பதிமூணு நாளாக இருக்கிறாங்க, கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் வாங்கிட்டு வந்து நீங்கள் கைது பண்ணியிருக்கிறீங்க. இதுக்கு மேயர் அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம், நீதிமன்றத்துடைய உத்தரவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றி ஆக வேண்டும், நீதிமன்றத்தை அவர் மதிக்கக்கூடியவர், அதனால தான் இவங்க கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேவலமான விளக்கம். இந்த கேவலமான விளக்கத்தை நாங்கள் கேட்டோமா? கேட்டோமா சொல்லுங்க. தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் என்னைக்குமே வயலன்ஸ் பண்ணலை. வயலன்ஸ் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா சென்னை மாநகராட்சியும் சென்னை காவல்துறையும். காவல்துறை தான் இங்கே வயலன்ஸில் ஈடுபட்டிருக்கு அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. என்ன பிரேம்குமாரை சொல்கிற இன்னும் புரியலையே அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்க. நேற்றைய தினம் காவல்துறை இவர்களை கைது செய்யும் போது பல தூய்மை பணியாளர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, கையை உடச்சிருக்கிறாங்க. பல தூய்மை பணியாளர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, கையை அடிச்சிருக்கிறாங்க, கையை உடச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. வழக்கறிஞர் வளர்மதி அவர்களை கையிலையும் முட்டிலையும் தாக்கியிருக்கிறாங்க, மார்மக பகுதியில் அடிச்சிருக்கிறாங்க, வயிறு பகுதியில் தாக்கியிருக்கிறாங்க. காவல்துறையினர் இருபது பேர் சேர்ந்து இந்த ரெண்டு வக்கீல்கள் வழக்கு அறிஞர்களை தாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. எதுக்கு கைது பண்றீங்க அப்படிங்கிற கேட்ட ஒரே கேள்விக்காண்டி ஒரு வழக்கறிஞரை இந்த தூரம் தாக்கியிருக்கிறாங்க அப்படின்னா காவல்துறை எவ்வளவு மோசமாக நடக்கிறது அப்படின்ட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு தெரிய வருது.
அவங்களுக்கு, அதாவது அந்த வழக்கறிஞர் வளர்மதி அவங்களுக்கு வலிச்சிருக்குது. உடனே நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்ட்டு காவல்துறையிட்ட சொன்னதுக்கு கூட ஹாஸ்பிட்டலுக்கு விட முடியாது, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக தாக்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அதன் பின் அடுத்த நாள் காலையில், அதாவது இன்று காலையில் தான் மருத்துவமனைக்கு அழைச்சி சென்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. அந்த ஒரு வழக்கறிஞர் அந்த போலீஸ் வாகனத்திலேயே மயக்கம் போட்டு கிடந்தாங்க அப்படிங்கிறதும் மனதிற்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு இதுதாங்க கைதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, நீதிமன்றத்தில் இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லி வயலன்ஸ் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் வாங்கிட்டு வந்தாச்சு. கைதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, இப்படி தூய்மை பணியாளர்களுடைய கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, அவங்கள அடிக்கிறது, துன்புறுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் தூய்மை பணியாளர்களுக்கு சப்போர்ட்டாக வந்த வழக்கறிஞர்களுடைய கையை உடைச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இன்னைக்கு சேகர் பாபு அவர்களாக இருக்கட்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், மேயர் அவர்களாக இருக்கட்டும், என்ன கேள்வி கேட்டாலும் கொடுக்குற ஒரே பதில் தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக பல நல்லதை பண்ணியிருக்கிறோம், என்ன நல்லதை பண்ணியிருக்கிறோம்னு அவங்க சொல்றாங்கன்ட்டு கேட்போம். தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு, தூய்மை பணியாளர்களுக்கு குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, தூய்மை பணியாளர்கள் சுய தொழில் உதவி அவர்களுடைய குடும்பத்திற்கு வழங்கப்படும். பத்து லட்சம் ரூபாய் தூய்மை பணியாளர்களுக்கு இன்சூரன்ஸ் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. முப்பதாயிரம் வீடுகள் அப்பார்ட்மெண்ட்டுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பத்து லட்சம் ரூபாய் பணியில் இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் இருந்தால் பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கும். தூய்மை பணியாளர்கள் ஏதேனும் சுகாதார சீர்கேடில் ஈடுபட்டிருக்கும் பொழுது பாதுகாப்புகளை கண்டறியவும் சிகிச்சை அளிக்கவும் தேவையான தனி திட்டம் முதலான நலத்திட்டங்களை திமுக அரசு கொடுத்திருக்கு. இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கேட்கலையே. இப்போ என்ன கேள்வி, தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளாக போராடுறாங்க, எதுக்கு நீங்கள் போய் பார்க்கல? தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்குமா கிடைக்காதா? தூய்மை பணியாளர்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் வரை ஊதியம் குறையுதே, இது உங்களால் உயர்த்தி வழங்க முடியுமா முடியாதா? இதுதான் கேள்வி. பதினஞ்சு வருஷமாக வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய புயல்லையும் வெயில்லையும் மழையிலையும் உங்கள் தாத்தா இருந்தப்போ உங்கள் அப்பா இருந்தப்போ சென்னை மெரினா பீச்சை க்ளீன் பண்ணி அந்த இடத்துல சமாதி வைக்க உதவி பண்ண தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கு அதெல்லாம் கோரிக்கையாக வச்சு தான் இந்த போராட்டம். அதுதான் உங்கள்கிட்ட வைக்கப்பட்ட கேள்வி. இது கேள்விக்கான பதிலாக கிடையாது. நாளைக்கு வந்து இந்தியாவுடைய சுதந்திர தினம் அப்படின்ட்டு கேள்விப்பட்டேங்க. எந்த மூஞ்சை வச்சுட்டு நீங்கள் சுதந்திர தினம் கொண்டாடுவீங்க? எந்த மூஞ்சை வச்சுட்டு சுதந்திரமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவீங்க? தூய்மை பணியாளர்கள் எந்த வண்டியவாவது உடைச்சாங்களா? இல்லாட்டி போக்குவரத்துக்கு இடையூற ரோட்டில் போய் உட்காந்தாங்களா? இல்லாட்டி நாலஞ்சு வண்டியில் கல்லை கொண்டு எரிஞ்சாங்களா? இல்லாட்டி போலீஸ் வாகனத்தை கல்லை கொண்டு எரிஞ்சாங்களா? தீ வச்சாங்களா? இல்லாட்டி சென்னை மாநகராட்சி அலுவலகத்தை அடிச்சு உடைச்சாங்களா? இதெல்லாம் பண்ணியிருந்தா வயலன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிச்சு துரத்தினாலும் யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் எதுவுமே பண்ணாமல் மீடியாட்ட மட்டும்தான் அவங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அகிம்சை வழியில் போராடிக்கிட்டு இருந்தவங்களை நீங்கள் வலுக்கட்டாயமாக கைது பண்ணியிருக்கிறீங்க. இது எந்த விதத்தில் சுதந்திரமாகும் சொல்லுங்கள்? தமிழ்நாட்டில் சுதந்திரமே இல்லை. நாளைக்கு எந்த மூஞ்ச வச்சுட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மெரினா பீச்சிலையும் சென்னை மாநகராட்சி அலுவலகத்திலையும் ரிப்பன் மாளிகையிலையும் அவருடைய தந்தையாருடைய நினைவிடத்திலையும் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நாங்கள் சுதந்திரம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேசிய கொடியை சுற்றிக்கிட்டு இருக்க போகிறாங்கன்ட்டு எனக்கு தெரியல. நாளைக்கு எந்த மூஞ்ச வச்சுட்டுங்க சொல்ல முடியும் சுதந்திர தினம், சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு?
போராடுறவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடுறத ஒரு வழக்கமாக வச்சிருக்கிற ஒரு அரசு. நாளைக்கே இந்த போராடுறாங்கல்ல, அவங்கள வலுக்கட்டாயமாக கைது பண்ணீங்கல்ல, அவங்க கைது பண்ணும்போது அவங்க உயிருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தா உங்களுக்கு என்ன, நீங்கள் ஜாலியாக தான் இருப்பீங்க. அதுக்குன்னு தான் ஒரு விலை நிர்ணயிச்சு வச்சுருப்பீங்களே. தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது காவல்துறை கைது செய்து அவர்கள் இறந்து போனால் அதற்கு ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாநகராட்சி அலுவலகத்தில் பெருசாக ஒட்டி வச்சிருப்பீங்களே, அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் சத்தம் கட்டாமல் இருத்துக்கிடுங்க. ஆனால் ஒவ்வொரு சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்காண்டி அவங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறது தான் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு ஏதாவது ஆனால் அவங்களுடைய குடும்பம் தான் வருத்தப்படும், அவங்களுடைய பிள்ளைகள் தான் கஷ்டப்படும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இப்போ நான் கேட்குறேன், தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் அரசுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் கட்டாயம் தெரியப்படுத்தப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ராம்கி நிறுவனத்துக்கு கொடுத்து ஒரு வருடத்திற்கு இரண்டு மண்டலங்களை நீங்கள் தூய்மைப்படுத்த சொல்கிறீங்க, அதுவும் துப்புரவு பணியாளர் நீங்களே கொடுக்குறீங்க. அவன் என்ன பண்ணுறான், ஊதியத்தை குறைக்கிறான், பணி நிரந்தரம் கிடையாது, வெளியிருந்து ஆட்களை இறக்கிட்டான்னா இவங்களுக்கு பணி கிடையாது. இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியை ஒதுக்கி நீங்கள் இவ்வளோ தூரம் பண் தூய்மை பணியாளருடைய நலனை கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுறதுக்கு காரணம் கமிஷன், கரப்ஷன், இதெல்லாம் தான் காரணம் அப்படின்ட்டு பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் நானும் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஒரு வருஷத்துக்கு ரொம்ப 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 அதிகம். மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் கோடி செலவாகணும்னு வச்சா கூட மிச்சம் ஆயிரத்தி எழுநூறு கோடிகள் இருக்குது. அடிச்சாச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு ஒரு துப்புரவு தொழிலாளி அவர் சொல்கிறாரு, நான் வந்து எங்களுக்கு வந்து கை க்ளோஸ்லாம் கொடுக்கறது கிடையாது, நவீன கருவிகள்லாம் கொடுக்கறது கிடையாது. ஒரு நாள் நான் துப் தூய்மை பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு குப்பை தொட்டியை அதுக்குள்ளே போய் நான் கையை விடுறேன், ஆசிட்டு என்னுடைய கையை பொத்து, இப்போ பாருங்கள் பொத்து ஒரு வாரம் தான் ஆகுது, அந்த க்ரீம் அந்த அந்த இதை போட்டுட்டு கூட உங்கள் போராட்டத்தில் வந்து அவர் கலந்து கொண்டு இருக்கின்றார். அப்புறம் அவ்வளோ இதுலேயும் அந்த பேட்டி எடுத்த அம்மாட்ட அவர்லாம் சொல்கிறாரு, ரொம்ப வலிக்குதுமா, நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போனாலும் எங்களை சரியாக கவனிக்க மாட்டுறாங்க, கையை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் சாப்பிட்றீங்களாமா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கேட்டார். அப்போவுமே நான் முடிவு பண்ணேன், தூய்மை பணியாளர்கள் கூட உட்காந்து சாப்பிட்டோம், டீ வாங்கி கொடுத்தோம் சொல்லிட்டு இருக்கிறீங்களா, இவர்கிட்ட வந்து ஒரு நாலு ட்ராப் வேணால் வாங்கி தரேன், குடிங்க எல்லாரும் மடக்கு மடக்குன்னு, அப்போமாவது கொஞ்சம் சமூக அறிவு பகுத்தறிவு வருதான்னு பார்ப்போம். அதே போல் துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு இருந்தவங்களை தூய்மை பணியாளர்கள்னு நாங்கள் தான் பேர் வச்சோம். பேர் மட்டும் தான் நீங்கள் வைக்கிறீங்க, அடுத்து எதுவும் பண்ண மாட்டீங்களே. பேர் வச்சா மட்டும் போதுமா? அவங்களுக்கான நலத்திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் தானே செய்யணும். அவங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தானே செய்யணும். அவங்களுடைய கோரிக்கையை தவிர மீதி எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கோரிக்கையாக இருக்குது, உங்களுடைய பதிலாக இருக்குது. இந்த பதிலை நாங்கள் எதிர்பார்க்கல. கூடிய சீக்கிரம் துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியல வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.